வாங்க நம்ம இப்போ படபடபடன்னு சொல்லிட்டு நம்ம ப்ராடக்ட்டை ரிவ்யூ பண்ணலாம். இதில் வந்து அமேசான் டெலிவரியில் இந்த மாதிரி பில்லை வந்து இந்த மாதிரி ஷேட் பண்ணி வச்சுருக்காங்க. அமௌண்ட் வர்ற இடத்துலலாம் ஷேட் பண்ணி வச்சுருக்காங்க. இது கன்சியூமர் ப்ரொடெக்ஷன் ஆக்ட் படி கேஸ் போடலாமான்னு பார்க்குறேன். ஏன்னா நான் பேசிக்கலி நான் வந்து அட்வொகேட்டு. ஸோ இந்த மாதிரி பண்ணியிருக்கிறதுனால இதுக்கு ஏதாவது சொல்யூஷன் இருக்கான்னு கன்சியூமர் கோர்ட்டை அப்ரோச் பண்ணி இது தேட போகிறேன். ஸோ இந்த மாதிரி பிரிண்டிங் அந்த மணி விழுற இடத்த இந்த இந்த அமௌண்ட்டு ஷோ பண்ணுவாங்களா, அந்த இடத்த இந்த மாதிரி ஷேட் பண்ணி காமிக்கிறது தப்பு. ஸோ இதுலேருந்து தெரியுது அமேசான் எவ்வளோ பெரிய ஃப்ராடு வேலை பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. அமேசான் இப்படியெல்லாம் ஃப்ராடு வேலை பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளைக்கு யாருமே உங்களோட பொருளை வந்து வாங்க மாட்டாங்க. திருந்திக்கோங்க. சரி, நம்ம ப்ராடக்டை இப்போ பார்க்கலாம். அடுத்து நம்ம கவர் எடுத்துடலாம். இப்போது நம்ம வாங்கிட்டு வந்த ப்ராடக்டை வெளியில் ரிமூவ் பண்ணி எடுக்கலாம். கவர் பண்ண ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. கவரை ரிமூவ் பண்ணி எடுத்தாச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த ப்ராடக்ட் நேம் வந்து iBELL complete home solution induction stove. இந்த கம்பெனி அந்த பிராண்டோட name I B L crown two hundred Y. இதான் நம்ம வாங்கியிருக்க இண்டக்ஷன் ஸ்டவ். அதனுடைய இண்டக்ஷன் ஸ்டவ்வோட படம் இப்படி தான் இருக்கும். இதில் வந்து என்னென்னலாம் ஹை குவாலிட்டி கிறிஸ்டல் கிளாஸ் இருக்குது, let display இருக்குது, மல்டிபிள் சேஃப்டி ப்ரொடெக்ஷன் இருக்குது, வைடு குக்கிங் மோட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரி வாங்க நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ப்ராடக்ட் ஓப்பன் பண்ணலாம். பேக்கிங்லாம் நல்லா தான் பண்ணியிருக்காங்க. பட் அமௌண்ட்டு காஸ்ட் அந்த பில்லில் தான் ஏன் இந்த மாதிரி சேட்டை பண்ணி வச்சுருக்காங்கன்னு தெரியல. இல்லை நிறையா உடஞ்சிடாமல் இருக்கிறது நிறையா இந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. இந்த பஞ்செல்லாம் ஸ்பாஞ்செல்லாம் வெளியில் ரிமூவ் பண்ணிக்கலாம். சரி, நம்ம இப்போ ப்ராடக்டை வெளியில் எடுக்கலாம். ப்ராடக்டை வெளியில் எடுக்க போகிறோம். ப்ராடக்டை வெளியில் எடுக்க போகிறோம். இதுதான் ஐபெல் ஐபெல் இண்டக்ஷன் ஸ்டவ். பார்த்துட்டிங்களா? ஐபெல் இண்டக்ஷன் ஸ்டவ். இதில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். இதுதான் என்னோட ப்ராடக்ட்டு. இது வந்து என்ன சொன்னாங்கன்னா நாற்பத்தி நாலு சென்டிமீட்டர் இருக்கும். இந்த சைடு வித்து வந்து இருபத்தி எட்டு சென்டிமீட்டர் இருக்கும். இந்த ஹைட்டு வந்து லெவன் பாயிண்ட் நைன் சென்டிமீட்டர் இருக்கும்னு சொல்லிட்டு அதில் போட்டிருந்தாங்க. நான் இந்த ப்ராடக்டை ஏன் சூஸ் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ரீசன் சொல்கிறேன். டூ தௌசண்ட்குள்ளே ஒரு பெஸ்ட்டு ப்ராடக்ட் எது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாக இண்டக்ஷன் ஸ்டவ்வில் தேடிட்டு இருந்தேன். எல்லாமே வந்து ப்ரெஸ்டீஜு, அப்புறம் பிலிப் பிலிப்ஸு, அப்புறம் இன்னும் நிறைய பிராண்ட்ஸ்லாம் வந்து பெஸ்ட்டு பிராண்ட்ஸ்னு போட்டிருந்தாங்க. பட் அதெல்லாம் two thousand watts brand, two thousand wattage வந்தாலே வந்து அதனுடைய ரேட் வந்து three thousand five hundred four thousand மேலே போயிடுது. டூ தௌசண்ட் பிலோ ரேஞ்சில் எது குட் ப்ராடக்ட்னு சொல்லி பார்த்து சர்ச் பண்ணும்போது தான் எனக்கு இந்த ப்ராடக்ட் கிடச்சிது. இதனுடைய வாட்டேஜ் வந்து two thousand two hundred watt wattage போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் இதில் எல்லா ஸ்பெஷாலிட்டி ஃபீச்சர்ஸும் கொடுத்துருந்தாங்க. சேஃப்டி தான் ஃபர்ஸ்ட்டுங்கிற மாதிரி சேஃப்டிக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குற மாதிரி போட்டிருந்தாங்க. சரி, பிஸ் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் இருக்கான்னு பார்க்கலாம். ஏன்னா ஒரு ப்ராடக்ட்டுக்கு வந்து மற்ற ப்ராடக்ட்டுக்கு எது இம்பார்ட்டனோ இல்லையோ, நம்மளோட நம்மளோட இதுக்கு இண்டக்ஷன் ஸ்டவ்வுக்கு பிஸ், அதாவது பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா அவங்களே சொல்லியிருக்காங்க, கம்ப கம்ப பியூரோ ஆஃப் இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸில் கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது செக்ஷன் இருக்குது. அந்த கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் கீழே இந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லாம் வந்துடும். ஏன்னா இதெல்லாம் வந்து சேஃப்டி, உயிர் சம்மந்தப்பட்ட விஷயம் இல்லை, அதனால் இதுக்கெல்லாம் வந்து கம்பல்சரி ரெஜிஸ்ட்ரேஷன் கொடுத்துருக்காங்க. வாங்க ஒயர் பாருங்கள், ஒயர் இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓகே, நம்மளோட ப்ராடக்டை வெளியில் எடுக்கிறோம் எடுக்கிறோம் சூப்பராக இருக்குல்ல. One year warranty, extra warranty கொடுத்துருக்காங்க. அடிஷ்னல் வாரண்டியும் கூட ஒன் இயர் போட்டுக்கலாம். Registration is mandatory to get full warranty. Full warranty வேணும்னா நீங்கள் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் என்னோட ப்ராடக்ட்டு, இண்டக்ஷன் ஸ்டவ். சூப்பராக இருக்கா மக்களே? எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. சரி, இப்போ நம்ம ஃபுல் ப்ராடக்ட்டையும் வெளியில் ரிமூவ் பண்ணிட்டோம். இப்போது இதில் வந்து ஒரு இது கொடுத்துருக்காங்க, மேனுவல் இதாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தெரியுதா எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு கைடு மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்புறம் இதில் வந்து டேர்ம்ஸ் ஆஃப் வாரண்டி கொடுத்துருக்காங்க. அப்புறம் வாரண்டி ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு ஒரு ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதை பாருங்கள் என்னென்ன ஃபியூச்சர்ஸ்லாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு இண்டக்ஷன் ஸ்டவ்வில். இதுதான் நம்ம வாங்கியிருக்க induction stove iBELL Crown two hundred Y. இதுதான் நம்ம வாங்கியிருக்க ப்ராடக்ட்டு. இதில் வந்து ஆன் ஆஃப் ஃபீச்சர் இருக்குது, அப்புறம் ஃபங்க்ஷன் இருக்குது, அப்புறம் டைமர் இருக்குது, அதுக்கப்புறம் லாக்கு, சைல்ட் லாக் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம டெம்பரேச்சர் சிக்ஸ்டிலேருந்து அப்படியே இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ் வரைக்கும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். த்ரீ ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸில் தான் வாட்டேஜில் சொல்லும்போது two thousand two hundred wattage அப்படின்னு சொல்கிறாங்க. ஹண்ட்ரட் டிகிரி செல்சியஸ்னால் ஃபைவ் ஹண்ட்ரடுக்கு முன்னாடியே வாட்டேஜ் வருது. இதில் சூப்பு, இதில் milk, water, low fire, big fire, hotspot, stir fry, fry, எத்தனை எட்டு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Surface remains hot after use, do not touch. அதாவது நம்ம ப்ராடக்ட்டை வந்து யூஸ் பண்ணி முடிச்சதுக்கப்புறம், சமைச்சு முடிச்சதுக்கப்புறமும் இந்த சர்ஃபேஸ் வந்து ஹீட்டாக இருக்கும், அதனால் இதை டச் பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரவுண்ட் ஷேப் எது போட்டிருக்காங்கன்னா, இந்த ரவுண்ட் ஷேப்குள்ளே தான் நம்ம வந்து குக் பண்ணுற ஐட்டத்தை வச்சு சமைக்கணும். இது வரைக்கும் தான் பாத்திரத்தில் வந்து சூடேறும். இதுக்கு மேலே வெளியில் போயிட்டேன்னா, இந்த ரவுண்டு தாண்டி வெளியில் போயிட்டு பாத்திரம் போயிட்டாங்கன்னா அந்த அந்த வெளியில் போன அந்த இது சூடாகாது. ஸோ இதுக்குள்ளே தான் நம்ம பா பாத்திரத்தை வச்சுக்கணும். ஸோ ஒரு பிக் சைஸ் ஃபேமிலிக்கு வந்து இவ்வளோ பெரிய ரவுண்டு வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா நம்ம பொரிக்காஞ்சட்டி, குழம்பு, இந்த மாதிரி சாப்பாடு செய்கிறதுக்கெல்லாம் வந்து ஒரு பெரிய சைஸ் ஃபேமிலி, ஒரு நாலஞ்சு மெம்பர்ஸ் இருக்காங்க அப்படின்னு சொன்னாலே எப்படியும் பெரிய சைஸ் பாத்திரம் வைப்போம். அப்போ வந்து இதுதான் சூஸ் சூஸ்ஃபுல் ஆகும். இப்போதைக்கு நான் வந்து சூஸ் பண்ண கரெக்டாக இருக்கும். இப்போதைக்கு நான் பேச்சுலராக தான் இருக்கேன். இருந்தாலும் குடும்பமாக போகும்போது இந்த மாதிரி இதுதான் பிக் சைஸ் இருக்கிறதுலே, அதாவது iBELL பிராண்ட்லேயே இதுதான் பிக் சைஸு. மற்ற ப்ராடக்ட்டை கம்பேர் பண்ணும்போது இதுதான் பிக் சைஸாக கொடுத்துருந்தாங்க. டூ தௌசண்ட் ருபீஸ்க்குள்ளே, அதாவது இது வந்து nineteen eighty nine thou thousand nine hundred and eighty six, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு ரூபா, ரெண்டாயிரம் ரூபாய்க்கு பதினாலு ரூபா கம்மி. ஸோ பிலோ டூ தௌசண்ட் ப்ராடக்டில் two thousand two two hundred wattage, eight eight preset options, அப்புறம் சைல்ட் லாக் ஃபெசிலிட்டிஸ், அப்புறம் function on off mode, timer with இதோட கிறிஸ்டல் கிளாஸு கிறிஸ்டல் கிளாஸ் கொடுத்துருக்காங்க. பெரிய சைஸ், அதாவது லார்ஜ் ஃபேமிலி கூட சமைக்கலான்னு போட்டிருந்தாங்க. மற்ற எந்த இண்டக்ஷன் ஸ்டவ்லையும் இந்த மாதிரி போடலை. ஸோ இது வந்து லார்ஜ் ஃபேமிலிக்குனாலும் சரி, பேச்சுலர்லேருந்து லார்ஜ் ஃபேமிலி வர யாருனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதனால தான் இவ்வளோ பெரிய இந்த கெப்பாசிட்டி. இது நமக்கு இந்த அளவு சின்னதாகும் போது பாத்திரமும் அந்த சைஸில் உள்ள பாத்திரம் தான் வைக்க முடியும். ஸோ இது வந்து பிக் சைஸ் ஃபேமிலிக்கு கரெக்டாக இருக்கும். பேக் சைஸ் எடுத்து காமிக்கிறேன். நம்மளோட ப்ராடக்ட் பேக் சைஸ் எப்படி இருக்குது பாருங்கள். ஃபேன் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ பெரிய ஃபேன் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இதனுடைய ஹைட்டு ஹைட்டு வந்து தரையிலேருந்து இந்த ப்ராடக்டோட ஹைட்டு டுவெல் சென்டிமீட்டர்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்புறம் வேறு என்ன, அப்புறம் ப்ளக் பாயிண்ட்டு ப்ளக் பாயிண்டோட ஹைட் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கலாம். ப்ளக் பாயிண்டோட ஹைட்டு பாருங்கள். ப்ளக் பாயிண்டோட ஹைட்டு, ப்ளக் பாயிண்டில் என்ன போட்டிருக்காங்க, இது கேபிளோட லென்த்து போட்டிருக்காங்க, ஆயிரத்தி நூறு வோல்ட்டு அப்படின்னு எழுதியிருக்கு. ஸோ இது எவ்வளோ ஹைட் இருக்குன்னா நார்மல் சார்ஜர் ஹைட் இருக்குது. சார்ஜர் ஹைட்டு நம்ம வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். சார்ஜர் ஹைட்டு உள்ள இதில் போட்டுக்கலாம், அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம ப்ராடக்டை முழு